கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். கண்டவர் விண்டிலர், விண்டவர் கண்டிலர், இதுதாங்க இது. கடவுள் தெரிஞ்ச மனுஷன் ஒன்று அவங்க என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, கண்டவர் விண்டிலர், அதுக்கு ஒரு அர்த்தமும் சொல்லியிருப்பாங்க. பார்த்து ஒரு உயிராக இருக்க மாட்டாரா? உயிராக இருக்கிறவரா பார்த்து இருக்க மாட்டார். நல்லா இருக்குதா இல்லையா? இதில் உயிர் பார்த்தவர் எதனா வார்த்தைக்குதா? என்ன நடக்குது? கண்டவர் விண்டவர் ரெண்டே வார்த்தை தான். அதை எதிர்ப்பதமாக போட்டுக்கிறான். கண்டவர் கண்டிலர், விண்டவர் விண்டிலர், ரெண்டே ரெண்டே வார்த்தை தான். அதுக்கு எதிர்ப்பதமாக ரெண்டு வார்த்தை, மொத்தத்தில் நாலு வார்த்தை. மொத்தத்தில் எத்தனை வார்த்தை? கண்டவர் விண்டிலர், விண்டவர் கண்டிலர், இவ்வளோதான் வார்த்தை. இங்கிலீஷில் மாற்றிக்கலாமா? கண்டவர்னா யார்? Seeker, seeker, seeing, see the object, seeker. விண்டவர்னா அச்சுவரா? Achiever, அடைந்தவர், வெற்றி பெற்றவர்னு வச்சுக்கலாமா? ஓகே. ஒருத்தர் வெற்றி பெற்றவர், ஒருத்தர் பார்க்குறவர். வெற்றி பெற்றவர் பார்ப்பதில்லை. வெற்றி பெற்றவர் என்ன பண்ணுறதில்லை? விண்டவர் கண்டதில்லை. வெற்றி பெற்றவர் பார்ப்பதில்லை, பார்ப்பவர் வெற்றி பெற்றதில்லை. இதுதான் அதுக்கு அர்த்தம். Achiever cannot be seeker, seeker cannot be achiever. கண்டவர் அப்படின்னா யார் அப்படின்னு கேட்டால் காட்சியெல்லாம் பார்க்குறவர். கண்டவர் தம் மனம் உருகும் கண்ணபுரம் வாழ்ந்திருக்கும். கண்டவர் உன்னை பார்த்து நம்ம என்ன பண்ணுறான்? கண்டேன் சீதையை. கண்டவர்னா பார்த்தவர். பார்த்தவர் வெற்றி பெற்றவர் கிடையாது. பார்த்தவர் என்ன கிடையாது? கடவுளை பார்த்தவர் கிடையாது. பார்க்கிறவர் வெற்றி பெற்றவர் கிடையாது. பார்த்தவர் இல்லை, பார்க்குற யாருமே வெற்றி பெற்றவர்கள் அல்ல. காட்சியை பார்க்குறவர் யாரும் என்ன கிடையாது? வெற்றி பெற்றவர் இல்லை. காட்சியை பார்க்குறவர் யாரும் வெற்றி பெற்றவர்னா யார் அப்போ அப்படின்னு கேட்டீங்கன்னா, வெற்றி பெற்றவர்னா இந்த சூன்யத்தை தரிசனமாக்குனவர், இந்த வெட்ட வெளியை அனுபவிச்சுங்கிறவர். இந்த வெட்ட வெளியை அனுப்பிச்சார். உங்களுக்கு முன்னாடி வெட்ட வெளி இருக்குது, உங்களுக்கு முன்னாடி என்ன இருக்குது? வெட்ட வெளி இருக்குது. இந்த வெட்ட வெளியை அனுபவிச்சுங்கிற ஒருத்தர் காட்சியை பார்க்கறது இல்லை. வெட்ட வெளியை அனுபவிச்சு என்ன பண்ணாரு? நம்ம ரெண்டு பேருக்கும் வெட்ட வெளி இருக்குது, வெட்ட வெளி இருக்குது. நான் வெட்ட வெளியை பார்க்குறேன், காட்சியை பார்க்கல. விண்டவர் கண்டிலர். விண்டவர் காட்சியை பார்க்குறேன்னா நான் வெட்ட வெளியை பார்க்கல, கண்டவர். இப்படி சொல்லலாமா? கார் வச்சுக்கிறீங்க, உட்காந்துக்கிறீங்க, கண்ணாடி பார்க்குறீங்க, ரோடு தெரியுமானா தெரியாது. கண்ணாடி பார்த்தா என்ன தெரியாது? ரோடு தெரியாது. ஸோ கண்ணாடி பார்க்குறவர் ரோடை பார்க்கல. ரோடை ரொம்ப சீரியஸாக பார்க்குறாரு, கண்ணாடி தெரியுமா? ரோடை பார்க்குறவர் கண்ணாடி பார்க்கல. சூன்யத்தை தரிசனமாக கண்டவர் அது அச்சுவர், கேனாட் பி சீக்கர். மற்றதெல்லாம் பார்க்க மாட்டார். கண்ணாடி போல் முன்னாடி நின்றானே, கண்ணாடி போல். இதை நான் உபதேசம் வாங்கும்போது உபதேசத்துக்காக சொல்லுவேன். இருந்தாலும் கேள்வி அதை தான் சொல்கிறேன், வையாபுரி ஜெயிச்சிட்டான்னு. நான் ஸ்கிப்பாக தான் போனேன், கமெண்ட் எழுதியிருந்தேன், நான் டெலீட் பண்ணிட்டு இருந்தேன். பரவாயில்லடா நீ, இது வந்து அவனுக்கு ஒரு சந்தர்ப்பம். ஆனால் அவன் என்ன பண்ண போகிறானோ அது அவன் இஷ்டம். கடவுளுக்கும் அவனுக்குமான டீல். எப்பயுமே கடவுள் சூழ்ச்சிக்காரன், வேணும்னு கற்று குத்து உன்னை சாவ வச்சிருவான். நிறைய பேர் வந்து குருவாகி செத்துருவானுங்க. ஏன்னா அவன் சாவத்தை அப்படி ஆகணும், தலையெழுத்து அவனுக்கு. அது மாதிரி என்ன ஆயிடுவானுங்க, வருவானுங்க, நானும் சொல்கிறேன்னு பாவமாயிடுவானுங்க. ஆல்மா ஒரு 2 பாக்கெட் பால் ஆகிடும், ஆல்மா ஒரு பாக்கெட் பால் மட்டும் இங்கே சுற்றின்னு எகிட்டு நிற்கும். அது அவங்கவுங்க பிரச்சனைங்க. புரியுதா என்ன சொல்கிறேன்? இப்போ புரிஞ்சிச்சா? என்ன புரிஞ்சுது? சூன்யத்தை பார்க்குறவரு காட்சியை பார்க்க மாட்டார், காட்சியை பார்க்குறவரு சூன்யத்தை பார்த்தவர் இல்லை. புரிஞ்சிச்சா? கடவுள் எப்படி இருக்குது? வெட்ட வெளியாக இருக்குது. வெட்ட வெளியை பார்க்கும்போது காட்சி வெரி குட். காட்சியை பார்க்கும்போது வெட்ட வெளியை அனுபவிக்கல. வெட்ட வெளியை பார்க்குறதுன்றது பேர் பார்க்கறது இல்லை, வெற்றி பெற்றவர். புரிஞ்சிச்சா? இந்த வீடியோ போட்டு காட்டலாம், சொல்லலாம், ப்ரூவ் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. இப்போ நான் பொய் கூட சொல்லலாம் தானே? இந்த இடத்த நான் பொய் சொல்லலாமா இல்லையா? இதெல்லாம் நான் படிச்சுட்டு ஆமாம் நான் வந்து வெட்டி எடுத்த பொய் சொல்லலாமா இல்லையா? சொன்னால் அது உண்டு. ஆல்மா கம்பெனிலாம் விற்றுட்டு ஓரமாக உட்காந்துப்பேன். கம்பெனிலாம் இருந்திருக்கும் உனக்கு, எல்லாத்தையும் வித்துட்டு என்ன பண்ணுவேன்? ஆமாம், தோ தெத்து பத்து தெத்து பத்தியா, இதான் இதான் தெரிஞ்சா உனக்கு, தெரிஞ்சா உனக்கு இல்லையா, இதான் தெரிஞ்சா இல்லையா என்ன எல்லாத்தையும் வித்துட்டு போய் என்ன பண்ணுப்பேன்? ஓரமாக உட்காந்துப்பேன். அதெல்லாம் அனுபவம் ஆகுது இங்கே. அது மாதிரி ஏமாத்தணுங்களுக்கெல்லாம் தண்டனை உண்டு.
சாமி, இதே மாதிரி சின்ன தரிசனம் வெட்டி எலின்னு சொல்றாங்க.
ஆமாங்க, வெட்ட வழி தான் கடவுள். கடவுள் தான் நம்மளாம் உட்காந்துக்கிறோம். புரிஞ்சிச்சா? தெளிவாகிறேன்னா? இல்லை சரக்கச்சு தான் பேசிக்கிறேன். இப்போ நான் கஞ்சா புடிச்சிட்டு பேசிக்கிறேன்னு கமாண்டு. கஞ்சா விற்கிற விலைக்கு கஞ்சா புடிச்சிட்டு பேச முடியுமாயா? என்ன நினச்சிக்கிறானுங்க? கஞ்சா ரொம்ப சும்மா கொடுக்குற மாதிரி பேசிக்கிறானுங்க. கஞ்சா ஒரு எவ்வளோ காசு இல்லை, எவ்வளோ ஒரு கஞ்சா பாயில் விலை தெரில எனக்கு. அவ்வளோ ஈஸியாக கிடைக்கும் கஞ்சா? காசு கொடுக்கணுமா இல்லையா? ஈஸியாக கிடைக்குன்ற கவர்மெண்ட் வித்துருந்தா கஞ்சா அவ்வளோ ஈஸியாக கிடைக்குமா? கிடைச்சாலும் காசு எவ்வளோ கொடுங்கண்ணா? ஏதுக்கு நாங்கள் பீப் பிரியாணி சாப்பிட்றாள், எங்களுக்கு என்னது கஞ்சா?
இல்லை பீப் பிரியாணி சாப்பிட்டா போதாதா? போதையாக இருக்காதா? ஏன் ஜாக் டேனியல் வாங்கி நல்லா வாங்கி குடிக்க போகிறேன். போய் டாஸ்மார்க்லேயே இதெல்லாம் இருக்குது, எலைட்லாம் இருக்குது, பாரில் போய் என்ன வாங்கிடலாம்? 4800 ரூபாய் ஒரு 750 ml. என்ன இது கஞ்சா வர பிடிப்பாங்களா? குடிக்கிறது இங்கே வந்து குடிப்பாங்க. நாங்கள் ராயலாக குடிக்கிறாள். குஷ்டி இது மாதிரியே உட்காந்துக்குது, அப்படியே இப்போ அப்படியே உட்காந்துக்கின்னு. குஷ்டி குஷ்டி எப்படி இருக்குண்ணா? குஷ்டி இப்படி வந்து அடக்கமாக உட்காந்துப்பாங்களா? பைத்தியங்க. என்ன தான் தெரிஞ்சுக்கிறானுன்னு தெரியல உனக்கு. குடிக்கிறதுக்கும் தெரியல, பிடிக்கிறதுக்கும் தெரியல, சனியனுங்க. கண்டவர் விண்டவர்னாலும் காட்சியும் தெரியல. இவங்களாம் ஒரு அர்த்தம் சொல்லிடுறானு புரிஞ்சுக்கிறாங்களா அவனுங்க? கடவுள் தெரிஞ்சதை இந்த உலகம் நிறைய பேர் பார்க்கல, மலட்டு பூமியாக மாறிச்சு. குருன்றவனை நீங்கள் இலக்கணத்தோட தேர்ந்துக்கிறீங்க. குருனா அப்படியே சாந்த சொரூபியாக இருப்பார், அப்படியே ஆசீர்வாதத்தை அள்ளி வழங்குவார். ஆமாம், ஒரு காலை தூக்கி மேலே வச்சுன்னு இப்படி இருப்பார் நினச்சின்னுக்கிறீங்க. அப்படிலாம் இருக்க மாட்டார். குரு என்னை பார், என்னை போல தான் குரு இருந்திருப்பான். புரியுதா? ஒரு காலத்தில் இறைவனை சொல்கிறவன் எப்படி இருந்திருப்பானா, எப்படி தான் இப்படி தான் இருப்பான். புரிஞ்சிச்சா? ஏன் அவனால் மட்டும்தான் எப்படி இருக்க முடியும்? கம்பீரமாக வாழ முடியும், நடுங்க முடியாது, அவனால் வெக்கப்பட முடியாது. கோளில் பொறியில் குணமிலவே என் குலத்தான். 8 குணமும் அவன்கிட்ட இருக்கும். கோவப்படுவான், சந்தோஷப்படுவான், துக்கப்படுவான், எல்லாமே அவன் கூட இருக்கும். வாழ வந்தவன் அவன். உன்னை வாழ சொல்கிறவன் வாழ வெட்டியாவா இருப்பான்? கடவுள் தேனவனுங்க பாவம் கோமன் கட்டி சுற்றி இருந்துக்கிறானுங்க. நீங்கள் தேனவன்லேயே வச்சுன்னு பிடிச்சுன்னுக்கிறீங்க, கண்டுபிடிச்சவனை விட்டுக்கிறீங்க, கண்டுபிடிச்சிட்டு உட்காந்துக்கிறீங்க. நான் புரிஞ்சிச்சா? யாரை பெருசாக நினச்சிக்கிறீங்க நீங்கள்? தேனை தேப்பீங்களெல்லாம் பிடிச்சிக்கிறீங்க. நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். ஒருத்தருக்கு தெரிஞ்சுக்கிறான்னாக்கா தேனவனே தேர்ந்துக்கிறீங்க. என்ன பிரச்சனை உங்களுக்கு? தெரிஞ்சுக்கிறதுக்கு பயமா? தெரிஞ்சுக்கிறதுக்கு பயப்படுனா நீ யார்? நீ முட்டா பீஸு. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.